ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேஸ்ட் ஆஃப் திருநெல்வேலியில் கல்யாண வீட்டு வத்த குழம்பு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா, 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது வத்தல் பொடி, அதுக்கு 2 பங்கு மல்லிப்பொடி, கொத்தமல்லி, அது 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மணத்தக்காளி வத்தல். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகும் வெந்தயமும் போதும். அது ரெண்டையும் நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெரிய சைஸ் லெமன் அளவு உள்ள உங்களுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறத காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ சட்டி நான் அடுப்பில் வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நம்ம கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றினா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த மணத்தக்காளி வத்தலை நம்ம வறுத்து எடுத்துடலாம். இதை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் இதை முதல்ல நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம இந்த மணத்தக்காளி வத்தலை வறுத்து எடுத்துடலாம். இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் இதே எண்ணெயில் அப்படி நம்ம தாளித்து குழம்பு கூட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதை நான் இப்போ தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ அதே எண்ணெயில் நான் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடிக்க விட்டாதான் அந்த வாசனையும் கடுகோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது நல்லா வெடிச்சிச்சு. இப்போ நம்ம வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் போட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க, கருகிடக்கூடாது. வெந்தயம் சீக்கிரம் டக்குன்னு கருகிரும். இப்போ நம்ம வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை மூணு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த பொடியெல்லாம் சேர்த்துடலாம். பொடியை சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை குறைச்சிக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சத்தூள், இது இந்த ஸ்பூன் வந்து நான் இந்த ஸ்பூனில் அளவு எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூன், டீ ஸ்பூன் இல்லை, பெரிய ஸ்பூனில் இது 2.5 ஸ்பூன், இது 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாமே நம்ம இதோட சேர்த்துடலாம். தீயை குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா கறிக்கு வந்து நல்ல பச்சை வாசனை போகும் தண்ணி வறுத்துருங்க. நம்ம இந்த பொடியை போட்டுட்டு கொஞ்சம் நம்ம கூட்டிக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப குறைச்சி வச்சாலும் அது வறுக்காது, அப்புறம் பச்சை வாசனை போகாது.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அது வறுத்துருச்சு அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு எடுத்துக்கோங்க நீங்கள். இப்போ இந்த பொடி நல்லா வறுத்து கொஞ்சம் லேசாக வாசனை வரும், கருக விட்டுறாதீங்க. அதே சமயம் வறுக்கணும். அது கருகிட்டா வாசனை நல்லா இருக்காது, குழம்பு நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது. இப்போ பாருங்க, அதோட அந்த வறுக்கும் போது அந்த ஒரு மாதிரி அந்த சூடு ஏறுறது உங்களுக்கு தெரியும் அந்த பொடியில். அப்போ வந்து நீங்கள் புளிக்கரைசலை ஊற்றிடலாம். இப்போ நான் தீயை குறைச்சி வச்சுருக்கேன், இப்போ கொஞ்சம் கூட்டிக்கிறேன். இப்போ வறுத்துருச்சு. இப்போ நம்ம புளியை ஊற்றிடலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து ஊற்றிடுறேன். இது ஊற்றிட்டு இப்போ உப்பு போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுட்டு கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி, அப்படி இல்லை ரெண்டும் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட நாட்டு சர்க்கரை தான் இருக்குது, நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன், கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மணத்தக்காளி வத்தலை சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நான் ஒரு கால் மூடி தேங்காய் நல்ல மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக இந்த தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு ரொம்ப கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், உங்களுக்கு வத்த குழம்பு மாதிரி தான் இருக்கும். தேங்காய் கண்டிப்பாக சேர்த்தாகணும், சேர்த்தாதான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். கால் மூடி தேங்காவை நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு கொதி வரட்டும் இந்த நாட்டு சக்கரை போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மணத்தக்காளி வத்தலை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மணத்தக்காளி வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஸ்டேஜில் அதை சேர்த்துடலாம். இதை லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். முதலே சேர்த்திங்கன்னா அது ரொம்ப அந்தோட பொறுப்பொறுப்பு இருக்காது. இது வத்தல் மாதிரி அப்படியே பொரிஞ்ச மாதிரியே இருக்கும். இப்போ இதை போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, வச்சு பாருங்கள். இப்போ இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் தேங்காய் சேர்க்கும் போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மணத்தக்காளி வத்தல் சேர்த்து நல்லா கொதி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காயை நான் அதில் சேர்த்துடுறேன்.
நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, தேங்காய் ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு அப்புறம் இறக்கிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிரும் அது. தேங்காய் கண்டிப்பாக சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குழம்பு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேருங்க, வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள். இப்போ இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு நல்லா குழம்பு அந்த எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கோங்க. அப்படி தேவையில்லை இது போதும்னு நினச்சிங்கன்னா அப்படியே விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை நீங்கள் ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் நைட்டு நீங்கள் அதை திரும்ப சூடு பண்ணி தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 3 நாள் 4 நாள் கூட இருக்கும். இப்போ பாருங்கள், லேசாக கிண்டிட்டு நம்ம அதை இறக்கி விட்டுறலாம். கட்டி ஆயிடுச்சு நல்லா. இன்னும் கூட கட்டி ஆகணும்னா நீங்கள் கொஞ்சம் அது தேங்காய் போடுறதுக்கு முன்னாடியே நல்லா வத்த வச்சுட்டு அப்புறமா தேங்காய் போடுங்க. இப்போ நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி கல்யாண வீட்டு வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து நெய் விட்டு கூட சாதத்தில் போட்டு இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பருப்பு போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.